மனோஜ் பாரதிராஜாவின் திரைப்பட வாழ்க்கை பற்றிய ஒரு தொகுப்பு. திரைப்படத்துறையில் நுழைவதற்கு முன்பு அவர் தெற்கு புளோரிடா பல்கலைக்கழகத்தில் நாடக கலைகளில் டிப்ளோமா படித்தார். அது அவருக்கு நடிப்பு மற்றும் திரைக்கதை அமைப்பதில் ஒரு புரிதலை ஏற்படுத்திய காரணத்தால் மனோஜ் திரைப்படத்துறையில் உதவி இயக்குநராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியான தமிழ் திரைப்படம் பாம்பேயில் மணிரத்னத்தின் கீழ் பணியாற்றினார். பின்னர் ஷங்கரின் பிளாக்பஸ்டர் எந்திரன் படத்தில் உதவியாளராக பணியாற்றினார். ரெண்டாயிரத்தி பதினாறில் தாமதமாக வெளியான ஃபைனல் கட் ஆஃப் டைரக்டர் போன்ற படங்களில் அவர் தனது தந்தையுடன் இணைந்து பணியாற்றினார். மனோஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு தனது தந்தை பாரதிராஜா இயக்கிய தாஜ்மஹால் என்ற தமிழ் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். அதன் பிறகு சமுத்திரம், காதல் பூக்கள், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம் போன்ற படங்களில் நடித்தார். அதன் பிறகு ஏழு வருட இடைவேளைக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்தில் அன்னக்கொடி படத்தின் மூலம் வெள்ளித்திரைக்கு திரும்பினார். அதன் பிறகு அவர் தொடர்ந்து மாறுபட்ட வேடங்களில் நடித்தார். பேபி, மாநாடு போன்ற படங்களில் கௌரவ வேடத்தில் நடித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிரைம் வீடியோவில் வெளியான ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் என்ற தமிழ் வெப் சீரிஸ் தான் அவர் திரையில் இறுதியாக தோன்றியது.